அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ் புகாரி-40அத்தியாயம் -2, ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் தொடர்ச்சி. இது ஹதீஸ் 40வது ஹதீஸ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம் இன்ஷா அல்லாஹ். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த ஆரம்பத்தில் அவர்களின் பாட்டனார்களின் வம்சாவளியினரிடம் அல்லது அன்சாரிகளைச் சேர்ந்த அவர்களின் மாமன்மார்களின் வம்சாவளியினரிடம் தங்கி இருந்தார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 16 அல்லது 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கியே தொழுது வந்தார்கள். இருப்பினும் தொழுகையில் தாம் முன்னோக்கி தொழும் திசை மக்காவிலுள்ள காபா ஆலயமாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பமாக இருந்தது. காபாவை நோக்கி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முதல் தொழுகை அஸர் தொழுகையாகும். அவர்களுடன் மற்றவர்களும் தொழுதார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து தொழுதவர்களில் ஒருவர் அங்கிருந்து புறப்பட்டு வேறு ஒரு பள்ளிவாசலுக்கு அருகே சென்றார். அங்கே பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டு இருந்தவர்களிடம், நான் இறைவன் மீது ஆணையாக கூறுகிறேன், மக்காவையும் காபாவையும் முன்னோக்கி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து தொழுதுவிட்டு வருகிறேன் என்று கூறினார். உடனே மக்கள் தொழுகையில் அப்போதிருந்த நிலையில் இருந்தபடியே காபாவை நோக்கி திரும்பினார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்தது யூதர்களும் ஏனைய வேதக்காரர்களும் மகிழ்ச்சியாக இருந்து வந்தது. தொழுகையில் தம் முகத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை நோக்கி திரும்பினார்கள். தொழுகையில் தம் முகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா நோக்கி திருப்பிக் கொள்ள ஆரம்பித்ததும் அவர்கள் அதை வெறுக்க ஆரம்பித்தார்கள். மற்றொரு அறிவிப்பில், தொழுகையில் முன்னோக்கி தொழும் திசையான கிப்லா மாற்றப்படுவதற்கு முன்னர் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத காலத்திலேயே சிலர் இறந்து விட்டனர், சிலர் கொல்லப்பட்டு விட்டனர். நாங்கள் அவர்களைப் பற்றி என்ன கூறுவது என்று அறியாதவர்களாய் இருந்தோம். அப்போது உங்களின் நம்பிக்கையை அல்லாஹு தஆலா வீணாக்க மாட்டான் என்ற வசனத்தை அல்லாஹ் அருளினான் என்று காணப்படுகிறது என பராஉ அறிவித்தார். இங்கே ஈமான் எனும் நம்பிக்கை என்பது தொழுகையை குறிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்ட்ரெஸ்டான ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.